பேர் இந்திக்காரன் வேலை செய்யறான். அவன் என்ன சொல்றானாக்கா, அந்த கோழி கடையிலே பத்து பானுங்களாம். நீ நம்ம கோழி வாங்கிட்டு நம்ம வெளியே வந்துருவோம். அவனுங்க அந்த கோழி நா- நாத்தத்துக்குள்ளே படுத்துட்டு வெளியே போய் சாப்பிட்டுட்டு மறுபடியும் நைட்டு அந்த கோழி குண்ட கூண்டு மேலே படுக்கிறானுங்க. நான் பார்த்தேன் அதை. நம்ம படுக்க மாட்டோம். அவனுங்க நைட் ஆனால் குடிச்சிட்டு வந்து அந்த கோழி குண்டில் பத்துப்பானுங்க. இப்போ அந்த அந்த கோழி கடைக்காரர் இருக்கார்ல, அவர் எப்படி பார்த்தாலும் யாராவது ஒருத்தர் பிடிச்சி தானே அந்த நான் பத்து பேரை வாங்கி கூப்பிட்டுருப்பாரு. அந்த பத்து பேர் அவர் கடையில் வச்சுன்னு இருக்கிறாருன்னா, இந்திக்காரங்கிட்ட இந்திக்காரன் வச்சிருக்காருன்னா, போலீஸ்காரன் எப்படி நம்மளை ஹெல்மெட் போல கேட்குறீங்களோ அதே போல அஹ், என்ன கேட்கணும்னா அவங்க கிட்ட, இவங்க இவன் எத்தனை- பத்து பேர் வச்சிருக்கீங்களா? நான் சார் பத்து பேர் நான் கடையில் நான் வேலை வச்சிருக்கிறேன். இந்த பத்து பேருக்கு லைசன்ஸ் வேணும். நான் வை- நான் கூட்டம் போகிறதுக்கு எனக்கு லைசன்ஸ் வேணும். ஏன்னா இப்போ இந்த பத்து பேர் வேலை செஞ்சவன் எங்கேயோ போய் ஒரு கொலை பண்ணிட்டான், ஒரு பொண்ணை ரேப் பண்ணிட்டான், இல்லை அந்த ஓனரே சாவடிச்சிட்டான், எப்படி தெரியும்? அவன் ஓடி போடுவான் ஊருக்கு, அவனை பிடிக்க முடியாது. ஆனால் சம்பவம் நடந்தது அந்த அந்த ஏரியாக்குள்ள, அந்த தெருவுக்குள்ள நம்ம அந்த ஏரியாக்குள்ள எத்தனை அஹ், இந்திக்காரன் இருக்கிறான்னு பார்க்கலாம். அப்போ எந்த இந்திக்காரன் கிட்ட ஆளுங்க இல்லையோ, காணாம போச்சு பிரச்சனைக்கு உருவாக நாம் ஏற்றுக்க வேண்டியது அந்த அந்த ஓனர். அந்த ஓனரை பொழக்கணும், லைசன்ஸை ரத்து பண்ணணும். வீட்டுக்கு எந்த ஒரு விநியோகமும் கொடுக்கக்கூடாது. லைசன்ஸ் வாங்காம, கவர்மெண்ட்டுக்கு லைசன்ஸ் வாங்காம இந்திக்காரங்களை எடுத்தாக்கா அவனுங்களுக்கு எந்த கொலை பண்றானோ, ரேப் பண்றானோ, கொலை ப- ம- அந்த ஊரை விட்டு ஓடுறானோ பொண்ணுங்களுக்கு இழுத்துக்குன்னு, அவனுங்களுக்கு இந்த ஓனருங்க தான் பொறுப்பு ஏற்கணும். அது எந்த பெரிய நஷ்ட ஈடா இருந்தாலும் அந்த ஓனருக்கு தான் கொடுக்கணும் அப்படின்னு ஒரு சட்டத்தை போடுங்க. அப்ப பாருங்க இந்திக்காரனை எவன் வேலைக்கு எடுக்கிறான்னு. பானிபூரி வித்தா கூட அவன் லைசன்ஸ் வாங்கணும் கவர்மெண்ட் கிட்ட. எங்களை கேட்குறீங்களா? நாங்கள் பாஸ்போர்ட் எடுக்க போனால் எங்களை கேட்குறீங்களா? நான் இந்தியாவில் பிறந்தேன், இந்த தெருவில் பிறந்தேன், இந்த வீட்டில் பிறந்தேன், எனக்கு போலீஸ் சர்டிஃபிகேட்டு, அப்புறம் கவுன்சிலர் சர்டிஃபிகேட்டு, எம்எல்ஏ சர்டிஃபிகேட்டு, என்னோட ஒட்டுமொத்தம் என்ன முடியிலேருந்து நகம் வரைக்கும் என்ன இருக்குமோ எல்லாத்துக்கும் பேப்பர் வாங்குறீங்களா? அந்த மாதிரி இந்த நாய்களுக்கு வாங்கிக்கிட்டு தமிழ்நாட்டுக்குள்ள விடுங்க. அப்புறம் பாருங்க, ஆறு மாசம் அவன் அங்க வேலை செஞ்சுட்டு ரிட்டர்ன் அவன் ஊருக்கு போவான். ஆறு மாசத்துக்கு மேல இருந்தா அந்த வேலையை வச்சுட்டு வேலை வாங்குறான் பாரு. ஆறு மாசத்துக்கு அப்புறம் இல்ல ஒரு வருஷம் கணக்கு கூட வச்சுங்க, ஒரு வருஷத்துக்கு அப்புறம் அவன் அந்த இடத்துல வேலை செஞ்சானா அந்த லைசன்ஸை ரெனியூல் பண்ணணும், அவர் பேப்பரை ரெனியூல் பண்ணணும். வீட்டு நம்ம எப்படி இது ஹவுஸ் ஓனர் வந்து ம, அது என்ன சொல்லுவாங்க பேரு, ஒத்திக்கு இருந்தாலோ இல்ல வாடகை இருந்தாலோ இல்ல லீஸுக்கு இருந்தாலோ எப்படி வந்து டாக்குமெண்ட்ஸை புதுப்பிக்கிறோமோ, மறுபடியும் நான் வந்து இதே வீட்டில் இருக்க போறேன் அப்படின்ற டாக்குமெண்ட்ஸை புதுப்பிக்கிறோமோ அது போல இவங்க லைசன்ஸை புதுப்பிக்கணும். தனியாக வேலை செய்கிற இந்திக்காரன் இருந்தாலும் சரி, தனியாக கடை போட்டிருக்கிற இந்திக்காரன் இருந்தாலும் சரி, எவனா இருந்தாலும் சரி, அவனுக்கு எல்லாருக்கும் லைசன்ஸை கம்பல்சரி போட்டாகணும். லைசன்ஸ் எடுக்க மாட்டேன்னு சொல்றவனுக்கு அந்த ஓனர் எடுத்து கொடுக்கட்டும். இந்திக்காரன் எனக்கு லைசன்ஸ்லாம் எனக்கு தெரியும், எப்படி எடுக்கணும் தெரியாதுன்னா அவங்க கடை போட அனுமதிக்க கூடாது, பானிபூரி விற்க விடக்கூடாது. பானிபூரி விற்கிறது கூட இனிமேல் இந்திக்காரனுக்கு லைசன்ஸ் வேணும். இப்போ எங்களுக்கு எப்படி நான் கடை திறக்கணும்னா, டீ கடை வைக்கணும்னா லைசன்ஸ் கேட்குறீங்க, ரோட்டோரமாக விற்றா லஞ்சம் கேட்குறீங்க. அந்த மாதிரி அவனுக்கு லஞ்சம் கேட்டு வாங்கிட்டா விடக்கூடாது. இது தமிழை எங்கே இருந்தாலும் நீங்கள் பிடிச்சிருவீங்க எங்ககிட்ட ல- காசை மட்டும் வாங்கிட்டு. ஆனால் இந்திக்காரனா எப்படி பிடிப்பீங்க? இன்னைக்கு மதுரையில் பானிபூரி விற்பான், அங்கே ஒரு கொலை பண்ணிட்டு.